நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நாம் சமைத்து சாப்பிட்டால் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த உணவுக்கு நம்ம அந்த உணவு என்ன பண்ணும்னா நம்மளை சோம்பேறித்தனமாக மாற்றும். அடிமைப்படுத்துகிற உணவு இருக்குல்ல, சோறெல்லாம் அடிமைப்படுத்துகிற உணவு. அந்த உணவு நம்மை சோம்பேறியாக மாற்றும். சோம்பேறியாக மாற்றும் போது அந்த உணவுக்கு நாம் அடிமையாயிட்டோம். அதனால் அந்த உணவை சமைப்பதற்காக நம்மை விட எளியவர்களை நாம் அடிமைப்படுத்துவோம். இந்த சோறு சாப்பிட்டா என்ன ஆகும்னா, அது ஆண்கள் யார் சாப்பிட்டாலும் சரி அதை அடிமைப்படுத்தும். அப்போ ஆண்களையும் அடிமைப்படுத்தும். அப்போ ஆண்கள் என்ன பண்ணுவாங்கனாக்கா, அந்த அடிமைப்படுத்துகிற உணவுகளை முதல்ல நமக்கு சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும். சோம்பேறித்தனத்தை ஏற்படுத்தும் போது அதே நேரத்தில் நம்ம அந்த அந்த உணவுக்கு நாம் அடிமையாயிட்டோம். சோறு இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, கவுச்சி இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது, சோறு பூரி பொங்கல் தோசை இல்லைன்னா என்னால் இருக்க முடியாது. அதே நேரத்தில் அது நம்மை சோம்பேறியாக மாற்றும். அப்போ ஆண்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சோம்பேறி ஆயிடுறாங்க. அதே நேரத்தில் அந்த உணவுக்கு அடிமையாயிட்டான் அடிமையாகவும் ஆகிவிட்டார்கள். இப்பொழுது அந்த உணவு இவர்களுக்கு தேவை. ஏனென்றால் அந்த உணவு உணவுக்கு இவர்கள் அடிமையாகிவிட்டார்கள். ஆனால் அந்த உணவு இவர்களை சோம்பேறியாகவும் ஆக்கிவிட்டது. ஆனால் அந்த உணவு இப்பொழுது இவர்களுக்கு தேவை. ஏனென்றால் அந்த உணவுக்கு அடிமையாயிட்டாங்க. அப்போ அந்த உணவை சமைப்பதற்காக ஆண்கள் தன்னை விட உடல் அளவில் எளியவர்கள் என்று நினைத்து கொண்டு பெண்களை அடிமைப்படுத்த ஆரம்பித்து விட்டார்கள். இதுதான் அடிமைத்தனம் ஏற்படுத்துகிற அந்த உணவுக்கு அடிமையாகும் போது அந்த அந்த உணவை சமைத்து சாப்பிடுவதற்காக பெண்களை ஆண்கள் அடிமைப்படுத்த ஆரம்பித்தார்கள். அந்த உணவுக்கு அடிமையானதால் பெண்கள் அந்த உணவுகளை ஆண்களின் அடிமைத்தனத்தை ஏற்றுக்கொண்டு அந்த உணவுகளை சமைக்கிற வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள். இப்படி தான் பெண்கள் அடிமையாகிறாங்க. அதனால் அடிமைப்படுத்துகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. சாப்பிட்டா நமக்கு சோம்பேறித்தனம் ஏற்படும். சோம்பேறித்தனம் ஏற்படும் பொழுது நாம் அந்த உணவுகளுக்கு அடிமையாகிவிட்டோம் என்பதால், தொடர்ந்து அந்த உணவு நமக்கு தேவை என்பதால், அந்த உணவை சமைப்பதற்காகவும் அந்த உணவை உற்பத்தி செய்வதற்காகவும் நாம் நம்மை விட எளியவர்களை அடிமைப்படுத்த ஆரம்பித்து விடுவோம். உடலளவில் எளிமையானவர்கள் என்று நினைத்து கொண்டு பெண்களை இன்னும் பெண்களை ஆண்களை அடிமைப்படுத்துவது, அதுபோல் ஆண்கள் தங்களை விட எளிமையான உடல் வலிமை உடையவர்கள், பொருளாதாரத்தில் நலிந்தவர்கள், இவர்களெல்லாம் அடிமைப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. அடிமைத்தனம் என்பது இந்த உணவினால் தான் ஏற்படுகிறது. அடிமைப்படுத்துகிற உணவுகள் மனித வாழ்க்கையில் அடிமைத்தனத்தை ஏற்படுத்தும். அப்போ அடிமைத்தனத்திலிருந்து விடுபடணும் அப்படின்னா நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளை நாம் உட்கொள்ளக்கூடாது. அப்படி அப்படி அப்போ அடிமைப்படுத்தாத உணவு எதுப்பா அப்படின்னு கேட்டால், காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பருப்பு பருப்புகள், கடலைகள், காளான், இலைத்தழைகள், இந்த உணவுகளை சாப்பிட்டால் நம்ம வந்து அந்த உணவு நம்மளை அடிமைப்படுத்தாது. உப்பு போட்டால் கூட, உப்பு போட்டு சமைச்சா கூட அந்த உணவு நம்மளை அடிமைப்படுத்தாது. அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை இதெல்லாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் அடிமைப்படுத்து. இதை தவிர்த்து விட்டு காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர்கள், பருப்புகள், கடலைகள், காளான், இதை இலைத்தழைகள், இதை நீ பச்சையாக சாப்பிடலாம் அல்லது வேக வச்சு சாப்பிடு, அது ஒன்றும் அடிமைப்படுத்தாது. அப்போ அதை அந்த அதை அடிமைப்படுத்தாது எனும் பொழுது உனக்கு சோம்பேறித்தனமே ஏற்படாது. அதே நேரத்தில் அந்த உணவு உன்னை அடிமைப்படுத்தாது என்பதால் அந்த உணவை சமைப்பதற்காக அந்த உணவு தான் எனக்கு வேண்டும் என்று நீ பிடிவாதமும் பிடிக்க மாட்ட. அதனால் அந்த உணவு உன்னை சோம்பேறியாக மாற்றாது. அதே நேரத்தில் அந்த உணவு சமைப்பதற்காக நீ பெண்களையும் அடிமைப்படுத்த மாட்ட. நான் சொல்கிற அடிமைப்படுத்தாத இந்த உணவுகளை சாப்பிட்டால், அடிமைப்படுத்தாத இந்த உணவுகளை சாப்பிட்டால் உனக்கு உடலில் அளவுக்கு அதிகமான வலிமையும் ஏற்படாது. பிறரை அடிமைப்படுத்தவும் முடியாது. அளவுக்கு அதிகமான வலிமை பிறரை அடிமைப்படுத்துவதற்கு தேவை. அது அடிமைத்தனத்தை ஏற்படுத்துகிற அரிசி, கேழ்வரகு, கோதுமை அந்த மாதிரி உணவுகளை சாப்பிட்டால் அளவுக்கு அதிகமான வலிமை வரும். அந்த வலிமையை வைத்துக்கொண்டு அந்த உணவை சமைப்பதற்காகவும் உற்பத்தியாக உற்பத்தி செய்வதற்காகவும் நீ உன்னை உன்னை விட எளியவர்களை அடிமைப்படுத்தவும் முடியாது. அந்த அடிமைப்படுத்துவதற்கு அந்த அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அது எல்லாமே அது தருது. அதனால் வந்து அடிமைத்தனத்திலிருந்து விடுபட நம்மை அடிமைப்படுத்துகிற உணவுகளிலிருந்து நாம் விடுபட்டாக வேண்டும். அப்போ தான் அடிமைத்தனத்திலிருந்து மனிதர்கள் விடுபட முடியும்.